கோவில் திருவிழாவிற்கு அறநிலையத்துறை கட்டுப்பாடு விதிப்பதாக பாஜக மாநில தலைவர் Annamalai யிடம் கோரிக்கை வைத்த நிலையில் அவர் தமிழ்நாடு அறநிலையத்துறையை காட்டமாக விமர்சித்துள்ளார். கோவில் திருவிழா நடத்த தடை விதிப்பதற்கு அவர்கள் யார் என்று அவர் அறநிலையத்துறை அதிகாரிகளிடம் கைகட்டி பேசினால் தலைமேல் ஏறி மிளகாய் அரைத்து விடுவார்கள் என காட்டமாக பேசியுள்ளார்.
திருப்பணி எல்லாம் அரசாங்கம் கொடுக்காம இருக்காங்களா, சரி பண்ணிடலானே. இவெல்லாம் போய் அண்ணா நீங்க மரியாதையே கேட்ட பர்மிஷன் கொடுக்க மாட்டேன், நாமளே போய் பண்ணிக்கோங்க. இவன் இவன் அப்படித்தாங்க, நான் கோயிலுக்கு எதிராக இருக்கிறான், கோயிலுக்கு எதிராக உட்கார்ந்து இருக்கிறாங்க. கோயில்ல எதை வெட்டினாலும் கிளம்பி வந்துருவாங்க. நம்ம நான் நான் வர்றேங்க, நான் எம்பியா நான் வர்றேங்க ஐயா, நீங்களும் ஆதரவு கொடுங்க, வந்து நானே போட்டு உடச்சு உள்ள வரோம். இல்லைன்னா பெரியது ஊர் கோயில்ல திருவிழா நடத்த முடியல, என்னையா நீ அறநிலைத்துறை வச்சிருக்கீங்க இல்லைங்களாங்கண்ணா? அந்த மாதிரி பேசினா தாங்க நான் வேலை வாங்க முடியும். நீங்க கொஞ்சம் ஏமாத்தீங்கன்னா தலைமையில மிளகா அரைச்சிட்டு போயிடுவாங்க. அதனால நான் உங்களோடு வருகின்றேன், என்ன பிரச்சனை நான் முன்னாடி இருந்து தீர்த்து வைக்கிறேங்க ஐயா. அதெல்லாம் நீங்க மறந்துருங்க. இவங்கெல்லாம் போய் கை கட்டி பேசுனீங்கன்னா தலைமையில ஏறி உட்காந்துக்குவாங்க. அதெல்லாம் ஒரு பிரச்சனையே சொல்லாதீங்க ஐயா. இதெல்லாம் ரெண்டு நாள்ல சரி பண்ணிடலாம். வந்து நேரா கூட்டமா போவோம், பூட்டு உடைப்போம், உள்ள போவோம், சரி பண்ணிட்டு வெளியே வருவோம். அதெல்லாம் விடுங்க, நம்ம கோயில் தடுக்கிறதுக்கு இவன் யாரு? அதெல்லாம் நீங்க மறந்துருங்கம்மா. அதெல்லாம் நீங்க ஒரு பிரச்சனைன்னு சொல்லவே வேண்டாம். அது உறுதியாக Annamalai உங்களோடு இருந்து அதை சரிப்படுத்தி கொடுக்கின்றோம். அதனால் நான் உங்களிடம் வைக்கக்கூடிய அன்பான ராதாகிருஷ்ணன் எப்படி இருக்கிறீங்க, நான் உங்களுக்கு வைக்கக்கூடிய அன்பான வேண்டுகோள், மோடி ஐயாவை நீங்க மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டல் அமர்த்தணுங்க ஐயா. நம்மளை தவிர நீங்க யாருக்கு ஓட்டு போட்டாலும், தாமரையை தவிர யாருக்கு ஓட்டு போட்டாலும் என்ன பிரயோஜனம் நான் கேட்கறேன். திமுக காரங்க வந்தாங்க வர்றாங்க எல்லாம் திமுக ஓட்டு போடுங்க, திமுக ஓட்டு போடுங்க, தெரியாம கேட்கறதுங்க. திமுக முதலமைச்சர் இருக்கார், திமுக அமைச்சர் இருக்காங்க, திமுக எம்எல்ஏ இருக்காங்க. இந்த மூணு பேரும் செய்யாத எம்பி செய்வாருங்களா? அப்ப திமுக காரன் சொல்லிட்டு இல்லைங்க எங்க முதலமைச்சர் வந்து வேஸ்ட், முதலமைச்சருக்கு ஒண்ணும் தெரியாது, நீங்க திமுக எம்பிக்கு ஓட்டு போடுங்க, எம்பி எல்லாம் சரி பண்ணிட்டுனா நான் எலெக்ஷன்ல இருந்து ஒதுங்கிறேன். அப்புறம் எதுக்கு திமுக எம்பி? முதலமைச்சர் வச்சுக்கிட்டு அமைச்சரும் வைத்துக் கொண்டு எம்எல்ஏ வைத்துக் கொண்டு மூணு பேர் வேலை செய்ய மாட்டாங்களாமா? இந்த எம்பி தேவதூதன் அப்படியே திமுக எம்பி வந்தோடனே எல்லாம் செஞ்சிருவாருங்களாமா? ஐயா, ஆட்சியில் இருக்க போவது நாம், உங்களுடைய அன்பையெல்லாம் பெற்று மூன்றாவது முறையாக பிரதமராக இருக்க போவது மோடி, எல்லாம் பெற்று மூன்றாவது முறையாக பிரதமராக இருக்க போவது மோடி. அப்ப நமக்கு தீர்வு எல்லாம் மோடி அவர்கள் மட்டும்தாங்க ஐயா கொடுக்கணும்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.